அஷ்டமஸ்தானத்தில் இப்போ சூரிய பகவான் போகிறார். அப்போ தந்தைக்கு அவதிகள் உண்டாகும். தந்தை வழி உறவுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகும். பங்காளி சார்ந்த பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, வழி பிரச்சனை, காம்பவுண்ட் பிரச்சனை, எதிர் வீட்டுக்கார் பிரச்சனை, இது எல்லாமே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துடும். இதெல்லாம் சற்று கூடுதலாக ஒரு கவனத்தை எடுத்துக்கிறது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சகோதர வழி உறவுகளில் வெற்றியை தரப்போகிறது. உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றியை தரப்போகிறது. சிறு குறு தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், அநேக இந்த டிரைவர்ஸு, இந்த சீருடை சார்ந்த பணி செய்கிறவங்க, இந்த நர்ஸு, அதான் அந்த மருத்துவத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த நர்ஸுங்களாம் எல்லாருக்குமே மனம் மகிழும்படியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள். ஆமாம், ஏன்னா சுக்கிரன் குரு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஏழுக்குரியவன் புதன் பகவான் இங்கே அஷ்டமஸ்தானத்தில் பயணிக்கிறாங்க அப்படின்னுக்குள்ள.